கவின் செல்வகணேஷுடைய ஜாதிய படுகொலை தொடர்பாக நீதி விசாரணை வேண்டும். உச்சநீதிமன்றம் வந்து அனைத்து மாநில அரசுகளுக்கும் ஆணவ படுகொலை தொடர்பான ஒரு தனிச்சட்டத்தை பிறப்பிப்பதற்கு இல்லை கொண்டு வருவதற்கான ஒரு அதிகாரத்தை வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கைகளை முன்வைத்து உச்சநீதிமன்றத்தில் தவெக சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக நேற்று வந்து தகவல் வெளியானது. இதற்கு முன்பாக இந்த செய்தியை நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணோம். அதாவது இந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் உச்சநீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. தவெக சார்பில், குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா சார்பில் வந்து அங்கே ஒரு மனு தாக்கல் செய்வதற்கான ஒரு வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். உண்மையாகவே அந்த மனு தவெக சார்பில் தான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நம்ம விசாரிக்கும் பொழுது நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, தவெக சார்பில் அந்த மனுவானது தாக்கல் செய்யப்படவில்லை. ஆதவ் அர்ஜுனா சார்பிலையும் அந்த மனு தாக்கல் செய்யப்படவில்லை. ஆதவ் அர்ஜுனாவுடைய தங்கை சார்பில் வந்து அந்த மனு தாக்கல் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனாவுடைய தங்கை தனிப்பட்ட கெப்பாசிட்டியில வந்து இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்களே தவிர கட்சி சார்பாக இந்த மனுவானது தாக்கல் செய்யப்படவில்லை அப்படின்ற ஒரு தகவல் தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. திரு விஜயை பொறுத்தவரையில தொடர்ச்சியாக எல்லாரும் கேட்கக்கூடிய, அண்மை காலமாக கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, கவின் விவகாரத்துல உங்களுடைய நிலைப்பாடு என்னங்க? ஏன் வந்து இந்த ஜாதிய படுகொலை தொடர்பாக நீங்க பேச மாட்டீங்க? ஆணவ படுகொலையை கண்டித்து ஏன் ஒரு கண்டன அறிக்கை கூட நீங்க கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற கேள்வியை தான் ஒவ்வொருத்தரும் கேட்டுட்டு இருக்காங்க. இதற்கான பதிலை வந்து தவெக சார்பில் வந்து இரண்டாம் கட்ட இல்லை மூன்றாம் கட்ட இன்னைக்கு செய்தி தொடர்பாளர்களாக ஊடகங்களை வலம் வரக்கூடிய நபர்கள் பேசுகிறார்களே தவிர கட்சியின் சார்பாக யாரும் வந்து இதுவரை பேசவில்லை அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன் வந்து தவெக சார்பில் இந்த மனுவானது தாக்கல் செய்யப்படவில்லை அப்படின்னு கேட்கும் பொழுது, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இப்ப விஜயை பொறுத்தவரையில உங்களுக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு நபராக அறியப்படுகிறார். இப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து ஒரு தீர்வை நோக்கி இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் போறோம் அப்படின்னா எல்லா இஷ்யூஸ்லையும் எதிர்பார்ப்பாங்க. இப்ப தவெக சார்பில் இங்க மனு தாக்கல் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றது ஒவ்வொரு கட்டத்திலையும் நடந்துகிட்டே இருக்கும். அது வந்து கட்சியினுடைய மற்ற பணிகளை வந்து பாதிக்கும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. இப்ப ஆதவ் அர்ஜுனா ஏன் வந்து இந்த ஒரு வேலையை செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தோ வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய தங்கை தான் வந்து இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனாவுடைய பங்கு அப்படின்றது பெரிய பங்காக இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா நான் நேத்தே சொன்ன முன்னாள் மத்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞராக இருந்த முகுல் ரோத்தகியை இந்த வழக்குல என்கேஜ் பண்ணிருக்காங்க. முகுல் ரோத்தகியினுடைய பெர் அப்பியரன்ஸ் காஸ்ட் அப்படின்றது தோராயமாக இன்னைக்கு வந்து ஒரு 35 லட்சமா இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு காஸ்ட்லியான ஒரு லாயர் அவரை என்கேஜ் பண்ணி இந்த வழக்கை நடத்தணும்னு நினைச்சிருக்காங்க. அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்தது. அந்த டிஸ்கஷன்ல வந்து ஆதவ் அர்ஜுனா இடம்பெற்றிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா தான் இதை இனிஷியேட்டே பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையில அவர் வந்து ரொம்ப குறுகிய காலத்துல வந்து பட்டியலின சமூகத்தினுடைய இளைஞர்கள் மத்தியில ரொம்ப பிரபலமான ஒரு மனிதராக மாறியிருக்கிறார். அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்த அந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா பெரிய அளவுல வந்து யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அவர்களை வந்து நேரடியாக சந்தித்து பேசுவது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பது, இது மட்டும் இல்லாமல் இப்போ திருமாவளவனை வந்து ஒரு தேசிய தலைவராக மாற்றணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணார். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திருமாவளவன் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்ற மாநிலங்கள்லையும் போட்டி போடணும் அப்படின்ற ஒரு முயற்சியை அவங்க செஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரி திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு நேஷனல் லீடராக பொசிஷன் பண்ணுறதுக்கு தொடர் முயற்சி அவர் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அவர் அங்கே இருந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் மாநாடுகள் நடத்துறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொழில்நுட்ப அணியை மேம்படுத்தியது அப்படின்னு நிறைய வேலைகள் செய்திருந்தார். அதனால்தான் வந்து அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட போது துணை பொதுச் செயலாளராக இருந்தார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில. அங்கிருந்து அவர் நீக்கப்படும் பொழுது பெரிய அளவுல வந்து இளைஞர்களுடைய சப்போர்ட், பட்டியலின சமூகத்தினுடைய இளைஞர்களுடைய சப்போர்ட் அப்படின்றது அவருக்கு கிடைச்சது. தனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மேடைகள்லையும் தான் ஒரு அம்பேத்கரிஸ்ட் அப்படின்றத வந்து முன்னிறுத்துறதுக்கான தொடர் முயற்சிகளை அவர் எப்போதுமே செய்யக்கூடிய ஒரு நபராகவும் இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து கவின் இஷ்யூ வந்து ஒரு அரசியலாக்கப்படுது அப்படின்றத பார்த்து அவர் பொறுமையாக இருப்பார். ஸோ அதனால தான் வந்து தன்னுடைய தங்கை மூலமாக உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அண்மையில வந்து கவினுடைய பெற்றோர்கள் வந்து தலைமைச் செயலகத்துக்கு அழைத்து போய் முதலமைச்சரை சந்திக்க வச்சார். நேரடியாகவே சந்திக்க வைத்து அவர்களுடைய கோரிக்கைகளையும் செவிசாய்க்க வைத்தார் அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா அவருடைய தங்கை மூலமாக உச்சநீதிமன்றத்துல போய் கவினுடைய பெற்றோர்களுடைய அனுமதியோட அவர்களுடைய ஒப்புதலோட வந்து ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இப்ப இதுல இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப விஜயை பொறுத்தவரையில விஜய் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து அனைவரும் நேசிக்கக்கூடிய ஒரு பிம்பமாக இருக்கிறது. ஒரு தீவிரமான ஒரு அரசியல் செயல்பாட்டாளராக தன்னை வந்து தகவமைத்துக் கொள்ள அவர் விருப்பப்படுகிறார் அப்படின்றதும் புரிகிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அரசியலை வந்து புனிதமான பணி என கருதக்கூடிய ஒரு நபர், ஏன் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கருத்து சொல்வதற்கு அவர் ஏன் தயங்குகிறார் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி அவர் முன்னால் வைக்கப்படுகிறது. இப்ப எத்தனையோ தலைவர்கள் வந்து இந்த கவினுடைய ஜாதிய படுகொலை தொடர்பாக ஒரு கண்டனங்களை தெரிவித்து கடந்து போனாங்க. அந்த மாதிரி கூட குறைந்தபட்சம் கண்டனங்களையே வந்து அவர் தெரிவிச்சிருக்கலாம். ஆனா எந்த இடத்துலையும் அவர் வந்து இது பற்றி பேசாமல் இருப்பது அப்படின்றது அவருக்கு வேற ஏதோ சிந்தனைகள் இருக்கு, இல்ல அவர் வந்து தவறாக வழிநடத்தப்படுகிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைப்பதுல எந்த ஒரு தவறும் இருக்க முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்ப எல்லா தலைவர்களும் செய்வது போல ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்காக தான் விஜயும் இது போன்ற ஒரு நடவடிக்கையில ஈடுபடுறாரோ, அவர் வந்து மௌனமாக இருப்பதற்கு வாக்கு வங்கி அரசியல் தான் காரணமாக இருக்கிறதோ அப்படின்ற கேள்வியையும் அவர் மீது முன்வைக்க தோன்றுகிறது. நேற்று நம்ம போட்ட அந்த வீடியோக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து நான் ரீட் பண்ணேன். அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பாருங்க, விஜய் இவ்வளவு நாள் வந்து மௌனமாக இருந்தார், இன்னைக்கு வந்து அவருடைய செயல் மூலமாக காமிச்சிருக்காரு அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற தலைவர்கள்லாம் சும்மா வந்து ஒரு பேச்சுக்கு ஒரு கண்டன அறிக்கையை தெரிவிச்சுட்டு கடந்து போயிட்டாங்க. ஆனா விஜய் பாத்தீங்களா, அவர் வந்து உச்சநீதிமன்றம் வரை சென்று ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனிச்சட்டம் கொண்டு வர அதிகாரம் தரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறார் அப்படின்னா அவருடைய செயலை பாருங்க அப்படின்னு எல்லாருமே சிலாகித்து பேசினாங்க. பட் ஆனா வந்து ஆக்சுவலா விஜய் அதை செய்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா இல்ல. அப்படி விஜயை என்னதான் தடுக்கிறது அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.